ஓம் தாயே துணை ஹே நண்பு குழந்தையே இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் இவர் ஒருவர்தான் காரணம் என்று உன் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்ல வந்திருக்கின்றேன் அது யார் என்பதையும் உன் இடத்திலேயே காண்பித்துக் கொடுத்து உனக்கு மன நிம்மதியை கொடுத்து உன்னுடைய அடுத்தடுத்த செயல்களில் நீ கவனமாக செயல்பட வேண்டும் என்று உன்னிடத்திலேயே எச்சரிக்கை விடுக்கவும் இப்பொழுது வந்திருக்கின்றேன் வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன் துன்பங்களை அனுபவிக்கின்றேன் இதையெல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றேன் என்று என்னிடத்திலேயே நீ அழுது கூறினாய் அல்லவா அதற்கு காரணம் என்ன யார் என்றும் நீ கேட்டு அழுதாய் அல்லவா அதற்கு எல்லாம் உனக்கு பதிலைத்தான் உன் வராகி என்று சொல்ல வந்திருக்கின்றேன் உனக்கு பிரச்சனைகள் எப்படி வருகிறது என்று உனக்கு தெரியாமல் போனாலும் இந்த வராகி எனக்கு நன்றாக தெரியுமல்லவா உனக்கு அது யார் என்று அடையாளம் காண்பிக்கின்றேன் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் ஒதுக்குவதற்கு முன்பாகவே நீயே ஒதுக்கி வைத்து விடுவா என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை உன் வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டங்கள் என்பதே இருக்காது உன் வராகி சொன்னவுடன் இப்பொழுது சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா யாராக இருக்கும் யார் நமக்கு இத்தகைய துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றார் நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் யார் காரணமாக இருக்கிறார் என்று என் குழந்தையின் மனதிற்குள் எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா என் குழந்தையே யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு நிற்கிறாய் அல்லவா நீ அவசரப்படாதே உன் வராகி உனக்கு நிச்சயமாக அது யார் என்று அடையாளத்தை காட்டுகிறேன் அவர்கள் எங்கு இருக்கிறார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகிறேன் உனக்கு அது யார் என்று நிச்சயமாக தெரிகின்ற வேளையில் நீ மிகப்பெரிய ஆச்சரியத்தை அடையப் போகிறாய் அவர் எங்கு இருக்கிறார் என்று தெரிந்தால் இன்னும் மேலும் மேலும் அதிகப்படியான ஆச்சரியங்களை நீ அடையத்தான் போகின்றாய் ஏனென்றால் என் குழந்தையே அவர் உனக்கு மிகவும் பரிச்சயமானவர் எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர் அவர் இல்லாமல் நீ இல்லை என்கின்ற நிலையில்தான் எப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் நீ நிச்சயமாக அவர் யார் என்று தெரிந்துவிட்டால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உன் வராகி என்னுடைய பேச்சினை கேட்டு உன் வாழ்க்கையில் இருந்து அவர்களை சர்வ நிச்சயமாக நீ விரட்டி விடுவாய் என்ற நம்பிக்கை இந்த வராகிக்கு முழுமையாக இருக்கின்றது அதனால்தான் உன் வராகி எப்பொழுதும் நம்பிக்கையோடு உன்னிடத்திலேயே பேசுவதற்காக என்று வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே நீ நினைத்ததையெல்லாம் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டுமானால் நீ இதனை எனக்காக செய்தாக வேண்டும் இந்த வராக என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி பொறுப்பெடுத்து கொள்கிறேனோ அதே போலத்தான் மிகப்பெரிய உத்தரவாதத்தினை நீ என்னிடத்திலேயே தர வேண்டும் நீ அதனை செய்து முடிப்பாய் என்ற நம்பிக்கை என்னிடத்திலேயே இருக்கிறது அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்கின்ற நேரம் உனக்கு வந்து அவர் வேறு எங்கும் இல்லை அவர்கள் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார் இன்னும் சொல்ல போனால் அவர் உனக்கு தான் இருந்து கொண்டிருக்கின்றார் எப்பொழுதுமே உன்னுடைய வார்த்தைகளில் அதிகமாக தென்பட்டு கொண்டிருக்கின்றார் அவர்கள் வேறு யாரும் கிடையாது உன்னுடைய தான் எத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு மிகப்பெரிய காரணமாக மாறி இருப்பது அதுதான் உன் வராகி உனக்கு வெளிப்படையாக உணர்த்துவதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன் கோபத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் காயப்படுத்தி உன் மீது தேவையில்லாத ஒரு விம்பத்தை உருவாக்குகிறது அந்த விம்பத்தை வைத்துக் தான் உனக்கு அதிகமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த அதாவது நீ கவனமாக இருக்க வேண்டும் ஏதோ ஒரு அவசரத்தில் கவனக்குறைவினால் நீ ஒரு வார்த்தையை பேசிவிட்டாய் ஆனால் அந்த வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையையே அழித்துவிடும் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அதுபோல் அவசரத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளாக இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உன்னை மட்டுமல்ல உன்னை சுற்றி இருப்பவர்கள் இடத்திலே நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்பதைத்தான் உன் இடத்திலேயே சொல்வேனே தவிர ஒருபோதும் நடந்த கற்பனை கதைகளை எல்லாம் வராகி உன் இடத்திலேயே சொல்ல மாட்டேன் ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு உன்னுடைய உயிரான அந்த உறவின் மனதில் இருக்கின்ற உண்மைகள் உன் இடத்திலேயே வெளிப்படுத்தப் போகின்றேன் அவரின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா பிரச்சனைகள் அடிக்கடி வருகிறது ஒரு முறை பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் மறுமுறை வேறு பிரச்சனைகள் வந்து விடுகின்றது இதுபோல மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மீண்டும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வந்து விடுகின்றது அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து எப்படியாவது சமாதானப்படுத்தி வெளியில் வந்தால் அடுத்த பிரச்சனை வந்து விடுகின்றது வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்கவே மாட்டேன் என்கின்றது வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்கவே மாட்டேன் என்கின்றது இதுபோல இல்லாமல் எத்தனை காலங்கள் வாழ்ந்து விடலாம் விட முடியும் என்று எண்ணித்தான் அங்கே அவளை போட்டு கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல நீ அவர்களிடத்தில் வீசுகின்ற பொழுது அவர் மனதில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்பதையும் பேசுவதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை என்பதையும் தான் நினைப்பதை தன் வாயில் சொன்னால் தானே அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்பது மற்றவர்களுக்கு புரியும் நமக்கு அதை பேசுவதற்கான வாய்ப்பை கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்படி நம்முடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியும் என்று மனதிற்குள் ஏக்கமும் அவர்களிடத்தில் இருக்கின்றது தனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை சரியான மதிப்பு மற்றவர்கள் முன்னிலையில் கிடைக்கவில்லை என்ற வருத்தமும் இருக்கின்றது நீ பேசுகின்ற நீ பேசுகின்ற பொழுது என்ன பேசுகின்றோம் யாரை பற்றி பேசுகின்றோம் யார் முன்னால் பேசுகின்றோம் என்று எதையும் சிந்திக்காமல் பேசும்போது அது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை எல்லாம் கொடுத்திருக்கின்றது இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறத்தில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா வராகி நான் எதையெல்லாம் பிரச்சனைகள் இன்று ஒதுக்கி இருக்கின்றேனோ நான் ஒதுக்கி விட்டு வந்த பிறகுதான் அத்தனை கஷ்டங்களும் நமக்கு திரும்ப வருகிறது அவர்கள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று எனக்கு புரிந்தாலும் பல கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் என்னால் ஒரு சில விஷயங்களை தவிர்க்க முடியவில்லை கோபமே வரக்கூடாது என்று உன் வராகும் இடத்திலேயே அறிவுறுத்தவில்லை இது தேவையற்ற கோபம் உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டதல்லவா இனியாவது இந்த கோபம் எல்லாம் தூர விலைக்கு வைத்துவிட்டு எப்பொழுதுமே புன் சிரிப்போடு இருக்கவே பழக வேண்டும் உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுத் தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் நீ அனுபவிக்காமல் நீ இப்பொழுது இந்த வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்ன செய்யப் போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருப்பதில் உனக்கு வருத்தம் இருக்கின்றதோ இல்லையோ உன் வராகி எனக்கு நிச்சயமாக மிகுந்த மனவேதனையாகத்தான் இருக்கின்றது இனிமேல் என் குழந்தை உன்னுடைய கோபத்தை எல்லாம் நீ தூர எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் நீ நல்லபடியாக திரும்பி வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு திரும்பி உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து வைக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள் நீ கோபத்தை குறைத்து கொள்ளும் பொழுது நீ செய்த தவறு என்ன என்பதையும் நீயாகவே உணர்ந்து கொள்வாய் உனக்கு அதற்கான சந்தர்ப்பங்களை இந்த வராகி ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன் கோபம் உன் கண்ணை மறைக்கும் பொழுது நீ என்ன செய்கிறாய் என்பதனை நீ அறியாமலேயே செய்து கொண்டிருக்கின்றாய் இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது யார் என்ன பாதிப்பினை அடைந்து கஷ்டப்படுகிறார் என்பதையெல்லாம் நீ அறியாமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றாய் இனியும் நீ இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்யாமல் உன்னுடைய கோபங்களை எல்லாம் மூட்டை கட்டி தூர எரிந்துவிட்டு நிம்மதியாக நீ இருக்க வேண்டும் இனி உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு உன்னுடைய உண்மையான அன்பினை நீ காட்டினால் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமாக பூத்துக்குழுகின்ற நந்தவனமாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே நமக்கெல்லாம் கோபம் மட்டும்தானே வருகிறது நான் எங்கே அன்பு செலுத்தப் போகிறேன் என்று அதையே பேசிக்கொண்டிருக்காதே ஏனென்றால் மாற்றங்கள் இல்லாத மனிதர்களே இல்லை உன்னிடத்திலேயே இந்த சிறிய மாற்றம் வரும்பொழுது உன்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்துப்பார் உன்னுடைய கோபத்தை தவிர்த்துவிட்டு நீ பேசி பழகும் உனக்கான உண்மையான நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பார்கள் உண்மையானவர்களாக உன்னை சுற்றி எல்லோரும் இருக்கும் பொழுது உனக்கு எப்படி கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது உனக்கு கஷ்டங்கள் எப்படி கஷ்டங்கள் வந்துவிடும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள் ஏனென்றால் உண்மையாக இருக்கும் நபர்களை இந்த கருப்பன் ஒரு பொழுதும் கைவிட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாமே நீ நேர்மையாக இருக்கின்றாய் உண்மையாக இருக்கின்றாய் அதனால்தான் கோபம் வருகிறது என்பதனை நான் ஒப்புக்கொள்கின்றேன் ஆனாலும் உன்னுடைய கோபத்தினால் யாரும் காயப்பட்டு விடக்கூடாது யாரிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ எப்படி அவர்களை புரிய வைக்க வேண்டுமோ அதைத்தான் நீ அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் நீ யார் மீது அதிக கோபம் கொண்டாயோ அவர் மீது உண்மையாகவே அதிகமான அன்பு வைத்திருக்கிறாய் அந்த அன்பினை தான் நீ முதலில் வெளியே கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும் இந்த கோபம் உன்னை விட்டு தானாகவே ஓடிவிடும் என்பதனை நீ பிறகு புரிந்து கொள்வாய் உன் வராக்கி உன் வாழ்க்கையில் தான் ஏற்படுத்தப் போகின்ற புதிய மாற்றமும் புதிய திருப்பமும் உன்னை இந்த கோபத்தை விட்டு தூர இந்த கோபத்தை விட்டு தூர விலக்கி வைக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்